டே இன்னும் எத்தனை படத்தை தான் இந்த ஒரே வீட்டில் எடுப்பீங்கடா, உங்களுக்கு வேற வீடே கிடைக்கலையாடா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்படி இந்த ஒரே வீட்டில் 500க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வீடு எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தரலாம். erode மாவட்டத்தில் உள்ள gobichettipalayam த்தில் தாங்க இந்த வீடு இருக்கு. இந்த வீட்டை 1928 கட்ட ஆரம்பிச்சு 1930 கட்டி முடிச்சிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து இந்த வீட்டோட பேரு கௌரி விலாஸ்ன்னு சொல்லுவாங்களாமா. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த பில்டிங்கை CKS பங்களா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பங்களாவோட ஓனர் பாத்தீங்கன்னா CK Subramaniya counter. இந்த வீட்டில் பாத்தீங்கன்னா இன்டோர் ஷூட்டிங்கை விட அவுட்டோர் ஷூட்டிங் தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த வீட்டில் 500க்கும் மேற்பட்ட படங்களை எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்களை மட்டும் இந்த வீடியோல சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது விமல் நடிச்சு 2012 ரிலீஸ் ஆன kalakappu படத்துல மசாலா கஃபேவா இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க.
10,000 பேர் வர கல்யாணம், சாப்பாடு நல்லா இருக்கணும்.
நல்லா பண்ணி கொடுத்துறாங்க.
சரிப்பா.
அட்வான்ஸ் கொஞ்சம்.
பெரிய வீட்டு கல்யாணம், மொத்தமா அப்புறம் வாங்கிக்க.
அடுத்ததான் அர்ஜுன் நடிச்சு 2005 ரிலீஸ் ஆன ஆணை படத்துல வடிவேலோட அக்கா வீட இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க.
என்னது அங்க என்ன பார்வைன்னு கேட்டேன்.
என்ன சும்மா.
அடுத்ததான் சத்யராஜ் நடிச்சு 2005 ரிலீஸ் ஆன இங்கிலீஷ்காரன் படத்துல நமிதாவோட வீட இந்த வீட்டை தாங்க கட்டியிருப்பாங்க.
கூட பிறந்த
அடுத்ததா prabhu நடிச்ச 1992 ரிலீஸ் ஆன பாண்டித்துரை படத்துல prabhuவோட மாமா வீட இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க.
அன்னைக்கு சிந்தாமணிக்காக ஊரையே தூக்கி எறிஞ்சு பேசுன, இன்னைக்கு உன் நிலைமைய பாத்தியா?
அடுத்ததா prabhu நடிச்ச 1991 ரிலீஸ் ஆன சின்ன தம்பி படத்துல ராதாரவி வீட இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க.
எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு.
அடுத்ததா prabhu நடிச்சு 2000 ரிலீஸ் ஆன வண்ணத்தமிழ் பாட்டு படத்துல ராதாரவியோட வீட இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க.
எந்த காதலை உன்னால் அழிக்க முடியும்? அந்த ஆண்டவனை அவதாரம் எடுத்து வந்தால் காதல் அழிக்க முடியாது. காதல் அழிக்க முடியாது.
அடுத்ததா பார்த்திபன் நடிச்சு 1997 ரிலீஸ் ஆன பாரதி கண்ணம்மா படத்துல மீனாவோட வீட இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க.
கண்ணம்மா.
அடுத்ததா பாக்கியராஜ் நடிச்சு 1992 ரிலீஸ் ஆன ராசுகுட்டி படத்துல பாக்கியராஜோட வீட அந்த வீட்டை காட்டியிருப்பாங்க.
இத்தனை நாள் நான் உனக்கு கொடுத்து கெடுத்தது போதும், இனிமே நான் உனக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்.
இந்த படங்கள் மாதிரியே நாட்டாமை, வானவராயன் மலவராயன், ஜில் ஜங் ஜக், மாப்பிளை கவுண்டர் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய படங்களை வந்து இந்த வீட்டில் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.